செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். தற்பொழுது அதிதீவிர புயல் மழை காரணமாக நாளை பல மாவட்டங்கள் விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள். தமிழகத்தில் நாளை வெளுத்து வாங்க போகிறது கனமழை. அதனால் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான மாவட்டங்கள் தமிழகத்தில் பல்வேறு விதமான மாவட்டங்களை விடுமுறை விட போகிறார்கள். என்னென்ன மாவட்டங்கள் நாளை விடுமுறை விட போகிறார்கள், இன்னும் என்னென்ன மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா கனமழை வெளுத்து வாங்க போகிறது, நாளை விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் தொடர்ந்து கொட்டி கொண்டிருக்கிறது கனமழை. அதாவது நேற்று மாலை ஆரம்பித்த மழை தொடர்ந்து இன்று முழுவதும் பெய்து தற்பொழுது வரைக்கும் வீடியோ பார்த்துருக்க இந்த டைமில் கூட வந்து தொடர் மழை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் பல மாவட்டங்களில் கனமழை இருக்குது. அலர்ட்களையும் வந்து பார்த்திங்கன்னா மாவட்டம் வாரியாக வந்து நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக ரெட் அலர்ட் வரக்கூடிய மாவட்டங்கள் கண்டிப்பாக வந்து பெரும் மதத்தில் விடுமுறை வரும். தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி இந்த மாவட்டங்களில் ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. இந்த மாவட்டத்தில் இப்பொழுது கூட தீவிரமான மழைப்பொழிவு பதிவாகி கொண்டே இருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக அடுத்து இன்னும் படிப்படியாக இன்னொரு இடத்துல வந்து மழைப்பொழிவு இருக்குது. ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், திருச்சி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் கனமழையும், ஒரு சில இடங்களில் மிதமான மழையும், ஒரு சில இடங்களில் அதிக கனமழையும் பொழிது கொண்டிருக்கிறது. மேலும் இதனைத் தொடர்ந்து சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், விழுப்புரம், கடலூர், நாகை, மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் சிவகங்கை, புதுக்கோட்டை, தேனி, மதுரை, ராமநாதபுரம், விருதுநகர், கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழையும், ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய மிதமான மழையும், ஒரு சில இடங்களில் தொடர் மழையும் பொழிது கொண்டிருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தற்பொழுது ஒரு தகவலை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக பல மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கனமழை என்பது பொழிது கொண்டிருக்கிறது. தமிழகம் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா பரவலான மழைப்பொழிவு இருந்து கொண்டிருக்கிறது என்று வானிலை மையம் சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு அப்டேட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, தொடர்ந்து ஏழு நாளைக்கு ஏராளமான மாவட்டங்களில் வெளுத்து வாங்கும் கனமழை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு இன்னொரு முக்கியமான அப்டேட் என்னன்னா, பதினாலாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா கனமழை வந்து பார்த்தீங்கன்னா காற்றழுத்த தாழ்வு நிலை இன்னும் தீவிரமாக இன்னொன்று வந்து புதுசாக உருவாகுது. இன்னும் அடுத்தடுத்து சிஸ்டம் ரெயின்றது டிசம்பர் முழுக்கும் மழை தான். ஓகேங்களா? ஹெவி ரெயின்ஸ் அடுத்தடுத்து விடுமுறை என்பது வந்து கொண்டே இருக்க போகிறது. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக அடுத்தடுத்து அப்டேட்டு நான் கொடுத்தே இருக்கேன். நான் இப்போ சொன்ன மாவட்டங்கள்லாம் நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்பு என்பது மிக மிக அதிகமாக இருக்குது. வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டிஸ் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காம கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணிருக்கேன். Thank you for வாட்சிங் this video.